சென்னை அடுக்குமாடி குடியிருப்புல பார்த்தீங்கன்னா, கள்ளக்காதலியுடன் உல்லாசமாக இருந்த கணவருக்கு மனைவி தந்த மறக்க முடியாத பரிசு. நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா, தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற கிரைம் நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னை தாம்பரம் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு நேற்று முன்தினம் நள்ளிரவு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி அளவில் தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்திருக்கு. அப்போது பெண் ஒருவர் போலீசாரிடம் பேசும்போது கேளம்பாக்கம் பகுதியில் பெட்ரோல் பங்க் அருகில் உள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கஞ்சா பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்று கூறியிருக்காரு. அவர் கூறியதை கேட்டு அங்கு போனால் ஒரு ஆணும் பெண்ணும் மது குடித்தபடி உல்லாசமாக இருந்திருக்காங்க. கஞ்சாவே இல்லை, கள்ளக்காதலியுடன் உல்லாசமாக இருந்த கணவரை பெண் இப்படி சிக்க வைத்துள்ளதும் தெரிய வந்திருக்கு. இந்த கள்ளக்காதலை தடுக்க வழி தெரியாமல் பலர் தடுமாறியும் வருகிறாங்க. கணவனுக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவரும் வேறொரு துணையுடன் தொடர்பில் இருப்பது அதிகரித்து வருகிறது. சமூகத்தில் இதை இருவருமே வெளியில் சொல்ல முடியாமல் அப்படியே தொடர்கிறார்கள். ஒரு கட்டத்தில் உண்மைகள் தெரிய வந்தால் சட்டப்பூர்வமாக மனைவி அல்லது கணவனை பிரிய முயற்சிக்கலாம். இதற்கு அவர்கள் தடையாக இருந்தால் பின் நாட்களில் நினைத்து பார்க்க முடியாத சம்பவங்களும் நடக்கிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்காதலால பாதிக்கப்படும் பெண்கள் அல்லது ஆண்களுக்கு சட்டப்பூர்வமாக எந்த ஒரு பெரிய நிவாரணமும் உடனே கிடைப்பதில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்காதலில் ஈடுபடுவோரை தண்டிக்க சட்ட ரீதியாக எந்த ஒரு நிவாரணமும் இல்லை என்பது பரவலான குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த சூழலில் கையும் களவுமாக பிடித்து அடிப்பது, தண்டிப்பது போன்ற செயல்கள் அதிகமாக நடக்கிறது. சில நேரங்களில் வேறு மாதிரியும் நடக்கிறது. அப்படிதான் சென்னையிலும் நடந்திருக்கு. நேற்று முன்தினம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் பார்த்தீங்கன்னா தாம்பரம் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொலைபேசியில் ஒரு அழைப்பு வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கேளம்பாக்கம் பகுதியில் பெட்ரோல் பங்க் அருகில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை சொல்லி அங்கு ஒருவர் பத்து கிலோ கஞ்சாவுடன் தங்கியிருப்பதாக கூறியிருக்காரு. அந்த பொருட்களை அவர்கள் வேறு ஒருவருக்கு கைமாற்றம் உள்ளாரு. உடனடியாக சென்றால் பிடித்து விடலான்னு சொல்லிட்டு தொடர்பை துண்டிச்சிருக்காங்க. உடனடியாக இந்த தகவல் கேளம்பாக்கம் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டு அவர்கள் குறிப்பிட்ட இடத்திற்கு அடுக்குமாடி குடியிருப்பு சென்று குறிப்பிட்ட அந்த வீட்டின் கதவை தட்டியிருக்காங்க. கதவு திறக்கப்பட்டவுடன் போலீசார் அதிரடியாக உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கு ஒரு ஆணும் பெண்ணும் மது குடித்தபடி உல்லாசமாக போதையில இருந்திருக்காங்க. போலீசார் அறையை சோதனை செய்த போது அங்கு கஞ்சா எதுவும் சிக்கவில்லை. பிறகு இருவரிடமும் போலீசார் விசாரணை நடத்தியிருக்காங்க. விசாரணையில பார்த்தீங்கன்னா காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்தது அந்த நபரின் மனைவி என்பது தெரிய வந்திருக்கு. தன்னுடன் வாழாமல் அங்கிருந்த பெண்ணுடன் கள்ள தொடர்பு வைத்து கொண்டு இருவரும் அடிக்கடி வெளியே சென்று தங்கி உல்லாசமாக இருந்திருக்காங்க. இதனால் இருவரையும் சிக்க வைக்க கஞ்சா வைத்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து நேற்று அதிகாலை அந்த பெண்ணை காவல் நிலையம் வரவழைத்து போலீசாரிடம் பொய்யான தகவலை சொல்லக்கூடாது என்று எச்சரித்து அனுப்பியிருக்காங்க. மேலும் அந்த பெண்ணின் கணவர் மற்றும் அவருடன் இருந்த கள்ளக்காதலியையும் இப்படி இருக்கக்கூடாது என்று போலீசார் எச்சரித்தும் அனுப்பியிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.